எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்னைக்கு என் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு பிறந்த நாள். அதுக்காக உங்களுக்கு எல்லாம் பார்ட்டி வைக்கிறேன். இப்ப மணி 9. இந்த நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு இந்த கடையில் நீங்க என்ன வேணா சாப்பிடலாம், எவ்வளவு வேணா சாப்பிடலாம். அதுக்குண்டான பணத்தை நான் கொடுக்கிறேன். ரெடி?
மல்லிகா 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 பிறந்த நாளுக்கு பார்ட்டிடா. மல்லிகா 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 பிறந்த நாளுக்கு பார்ட்டிடா. ஓசிடா ஓசிடா கொண்டா வடக்கி ஓசிடா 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 கொண்டா வடக்கி ஓசிடா.
இங்க என்ன எவ்வளவு கூட்டம்?
இந்த கடையில டீயும் பஜ்ஜியும் ஓசில தராங்க.
ஓசியா?
ஐயோ, ஓசினதும் எதுக்கு என்னன்னு கேட்காமலே ஓடுது.
நீங்க எதுவும் சாப்பிடல.
கறிக்கடை பாயி, பூக்கடை சங்கரு, மளிகை கடை மஸ்தான், அந்த வரிசையில நீயுமா?
ஆமா, நீங்க மட்டும் ஏன் புரியாத புதிராவே இருக்கீங்க? எல்லாரும் ஓசின்னு சொன்னா வந்து மேய்ஞ்சிட்டு போயிட்டாங்க. நீங்க மட்டும் எதுவுமே சாப்பிடல?
எவன் பொண்டாட்டி பிறந்த நாளுக்கு எவனோ பார்ட்டி வச்சா எவனோ சாப்பிடலாம். நானும் சாப்பிட்டா மானங்கட்டவன் ஆயிடுவேன்.
ஏன்?
நான் தான்டா மல்லிகாவோட தற்கால புருஷன்.
மல்லிகா மல்லிகா மல்லிகா.
என்னடா நீ மட்டும் வர, சூர்யா எங்க?
அவன் வீட்டுல இல்லடா, எங்க போனான்னு தெரியல.
அவங்க சித்தப்பட்ட கேட்க வேண்டியதானே?
கேட்டிருந்தா என்னாலதான் வேலை வெட்டிக்கு போகாம சுத்திட்டு இருக்கான்னு புலம்பிருப்பாங்கடா.
அது உண்மைதானே?
நீ சொல்வதெல்லாம் உண்மை. உண்மை தரேன். ஐஸ் போடுறா. டிக்கெட் வாங்க பாட்டி வெயிட் பாட்டி போலடா. டாட்டா படலாம் கிழியுது. டேய் சூர்யாடா.
உங்க சொந்தக்காரங்க யாராவது போயிருப்பாங்களா?
என்ன சொல்லிருப்பான்ல.
அட நீ ஒண்ணு குத்தாட்டம் போட்டா 100 200 தரேன்னு சொல்லிருப்பாங்க. அதான் மாப்பிள்ள கலக்குறான்.
நான் போய் கூட்டு வந்துடுறேன். நைட்டு பாட்டிக்கு தேரும்.
பாடுற கொடுமையா.
ஏன்டா
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நீ தானே சந்தோஷமா இருக்கேன். அதான் ஜாலியாக ஒரு குத்தாட்டம் போகணும்னு ஆசையாக இருந்துச்சு. நான் தனியானா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க, அதனால தான் இப்படி.
அப்படின்னா சந்தோஷம்?
சந்தோஷம் தான்டா. போன வாரம் ஒரு அழகான பொண்ணை பார்த்தேன். மயில் இறகால வருடி விட்ட மாதிரி சுகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறந்துட்டேன். 4 நாளைக்கு முன்னாடி மறுபடியும் அவளை கடை வீதியில் பார்த்தேன். பார்த்த உடனே அது வந்துருச்சுடா.
எதுடா?
காதல். ஃபெவிக்கல் போட்டு ஒட்டின மாதிரி என் மனசுல வந்து ஒட்டிட்டாடா. அவளை பார்த்துட்டே இருக்கணும்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. அவ வீட்டை கண்டுபிடிக்க தெரு தெருவா தேடி அலைஞ்சேன்டா.
அம்மணி அம்மன் கோபுரத்தேரு, ஆவாரங்காட்டு தேரு, மாதா கோயில் குறுக்கு தேரு, பட்டேல் அப்துல் ரசாக்கு தேரு, வடக்கு தேரு, வர்த்தக தேரு, மண்டி தேரு, மசூதி தேரு, சந்து தேரு, பெரிய தேரு, கவரத்தேரு, கரியாந்தேரு, கல் குதிரை தக்கா தெரு, தெரு தெருவா தேடி அலைஞ்சேன் அந்த அழகான அழுமூஞ்சியே. ஊரை சுத்தி கண்டு பிடிச்சேன் அவ ஊர்வலமா போற பாதையே. அம்மணி அம்மன் கோபுர தேரு, ஆவாரங்காட்டு தேரு, மாதா கோயில் குறுக்கு தேரு, பட்டேல் அப்துல் ரசாக்கு தேரு, தெரு தெருவா தேடி அலைஞ்சேன் அந்த அழகான அழுமூஞ்சியே.
சலக்கு சலக்கு சலக்க சலக்கு சலக்கு சலக்க சலக்கு சலக்கு சலக்க சலக்கு சலக்கு. கொலுசு சத்தம் எனக்கு மனசுக்குள்ள இருக்கு. சலக்க சலக்க சலக்க.
ஆடு தொட்டி தெருவில் மான குட்டி வாரா, டெலஸ்கோப்பு இருந்தா பார்க்கலாண்ட ஜோரா. ஐயங்காரு பேக்கரிக்கு கேக்கு வாங்க வருவா, தெத்து மூல வந்து அவ மீன் வாங்கி போவா. துர்க்கையம்மன் கோவிலுக்கு தீபம் போட வருவா, தீபத்துக்கு நடுவிலே தான் தேவதையா தெரிவா. அண்ணாமலை கோயிலுக்கு போனா நானும் அவளை சுத்தி கிரிவலம் போனேன். அவ அண்ணாமலை கோயிலுக்கு போனா நானும் அவளை சுத்தி கிரிவலம் போனேன். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், சூரியலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம், லிங்கம் அத்தனையும் தாண்டியவ செல்ல அந்த ஆஞ்சநேயன் சிரிச்சிட்டா மெல்ல. அம்மணி அம்மன் கோபுர தேரு, ஆவாரங்காட்டு தெரு, மாதா கோயில் குறுக்கு தெரு, பட்டேல் அப்துல் ரசக்கு தெரு, தெரு தெரு தெரு.
அன்பு தியேட்டர் வடமுறுக்கு அவளுக்கு பிடிக்கும். சுட சுட செட்டியார் கடை போண்டா பஜ்ஜி பிடிக்கும். அப்பா அம்மா அக்கா தங்க அரட்டை எல்லாம் பிடிக்கும். அடுத்த வீட்டு குழந்தைக்கெல்லாம் அவளை ரொம்ப பிடிக்கும். தேரடி தேரு எல்லாம் தேடி வந்து அழைக்கும். ஜோதி மார்க்கெட் பூக்கடையும் இவன் உடைஞ்சா மணக்கும். எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை சொன்னா நெஞ்சு ரெண்டு பங்கு துடிக்கும். எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை சொன்னா நெஞ்சு ரெண்டு பங்கு துடிக்கும். வள்ளுவர் சிலை, காந்தி சிலை, அண்ணா சிலை, பெரியார் சிலை, அம்பேத்கர் சிலை, எம்ஜிஆர் சிலை, சந்தியில பிள்ளையார் சிலை, அண்ணாமலை கோயில் சிலை, அத்தனையும் தாண்டியவ போனா, ஆட என்னையும் சிலையா நிக்க வச்சு போனா.